நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், மேட்டூர்லேருந்து கால்வாய் தண்ணி பூலாம்பட்டி பக்கத்தில் ஒரு அற்புதமான கால்வாய், இங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் குளிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமான பிளேஸு. பின்னாடி பாலமலை தெரியுது, சித்தேஸ்வரர் கோவில். இங்கே பாருங்கள், குழந்தைங்க உட்பட நல்லா அருமையாக விளையாடுறாங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான பிளேஸு. தண்ணி சுத்தமாக இருக்குது, அதே மாதிரி ஆழம் கம்மியாக இருக்குது. குழந்தைங்களெல்லாம் நம்பி விடலாம். இங்கே பாருங்கள், லாரி டயர்லாம் எடுத்துகிட்டு வந்து, டூ வீலர் டயர்லாம் எடுத்துகிட்டு வந்து எப்படி குதிக்கிறாங்க பாருங்கள் குழந்தைங்கள்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இடம். அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பூலாம்பட்டி, அதாவது சங்ககிரி எடப்பாடி, எடப்பாடியிலேருந்து பூலாம்பட்டி போகிற வழியில் தான் இந்த கால்வாய் இருக்குது. மேட்டூர்லேருந்து திறந்து வர்றதுனால தண்ணி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. எப்படி குதிக்கிறாரு பாருங்க. வாவ், பலே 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 பலே, அடி சக்க. ரொம்ப நல்லா இருக்குங்க பிளேஸ், ரொம்ப நல்லா இருக்கு. அற்புதமான பிளேஸ், தண்ணி சுத்தமாக இருக்கு. <laughs> அந்த மேலே திட்டுல இருந்து குதிக்கிறாங்க.